எக்ஸ்போர்ட்டை தப்பா கத்துக்கிட்டு ஒரு தப்பான என்கொயரியை ஒரு ஹேண்டில் பண்ணி பல பெரிய அமௌண்ட், ஏதோ பெரிய அமௌண்ட்டுன்னு சொல்றாங்க, பெரிய அமௌண்ட்டை இழந்த ஒருத்தர் திருப்பி அதை வந்து மீண்டு வெளியே வர முடியாம ரெண்டு பேர் தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க, இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும். அதெல்லாம் அந்த பொண்ணு வந்து உங்க கிளாஸ்மேட்டான், பயங்கர போல்டான பொண்ணுன்னு சொல்றாங்க. அவங்க பேசும்போது அவ்வளோ படப்படன்னு பேசுறாங்க, அந்த நர்வஸா பேசுறாங்க. வெறும் பணத்தை தான் அடிக்கிறோம்னு நீங்க நினைக்கிறீங்க திருடர்கள்லாம். ஒரு குடும்பமே செதஞ்சிருச்சு. அந்த குழந்தைக்கு இன்னைக்கு யார் பதில் சொல்ல போற? யார் பாதுக்க போற பாத்துக்க போற? அப்பா அம்மாவோட பெரிய ஒரு உறவு பாத்துக்க முடியுமா? வழி நடத்துமா? நீ பணத்தை புடுங்குறதுக்காக ஒரு உயிரை புடுங்கிட்டியே, ரெண்டு உயிரை. அதான் நான் பயப்படுறோம், அதான் நான் கதறோம், அதுதானே டென்ஷன் ஆகிறோம், அதானே கொதிக்கிறோம். பணம் இன்னைக்கு இல்ல, சரி ரைட், நாளைக்கு வேற ஏதாவது வேலையை பார்த்து கூட, வேற ஏதாவது வியாபாரம் பண்ணி கூட, இல்லை வேற ஏதாவது கடின உழைப்பு கூட போட்டு நம்ம திருப்பி சம்பாரிச்சுக்கலாம். ஆனா இந்த குடும்பம் செதஞ்சிருச்சு இப்ப, அந்த ப்ரெஷர்ல, அந்த பயத்துல. இது யார் பொறுப்பெடுத்துக்க முடியும்? இது யார் வந்து பார்த்துக்க முடியும்? அடுத்து யோசிச்சு பாருங்க.